கஷ்டத்தை தீர்க்கும் பரிகாரம். முன்னோர்களின் ஆசீர்வாதம், குலதெய்வத்தின் ஆசீர்வாதம் இல்லாத வீடு கஷ்டத்தில்தான் இருக்கும். உங்களுடைய வீட்டில் முன்னோர்களது வழிபாடு செய்யாமல் குலதெய்வத்தை கும்பிட்டாலும் குலதெய்வத்தின் அருள் கிடைக்காது. முன்னோர்களை கும்பிட்டு குலதெய்வத்தை வழிபாடு செய்யவில்லை என்றாலும் முன்னோர்களின் அருள் கிடைக்காது. குலதெய்வமும் முன்னோர்களும் வேறு வேறு கிடையாது. தினமும் பெண்கள் வீட்டில் சமைத்து முடித்த பிறகு அந்த உணவை வீட்டில் இருக்கும் மற்றவர்களுக்கு பரிமாறுவதற்கு முன்பு முன்னோர்களை ஒரு முறை மனதார நினைத்து கொள்ள வேண்டும். வீட்டில் விசேஷ நாளில் வீட்டில் வடை பாயாசம் செய்கிறீர்கள் என்றால் அதை முன்னோர்களுக்காக எடுத்து வைத்துவிட்டு அதை காகத்திற்கு வைத்துவிட்டு பிறகுதான் நீங்கள் சாப்பிட வேண்டும். இந்த மாதிரி நீங்கள் சமைத்த உணவை சாப்பிடுவதற்கு முன்பு முன்னோர்களுக்கு சமர்ப்பணம் செய்துவிட்டு சாப்பிட்டால் முன்னோர்களின் ஆசீர்வாதம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். முன்னோர்கள் சாபம் விலகும், பித்ரு தோஷங்கள் நீங்கும். தினமும் இதை செய்து பாருங்கள். இரண்டாவதாக குலதெய்வத்தின் ஆசீர்வாதத்தை பெற வேண்டும். உங்களால் எப்போதெல்லாம் முடிகிறதோ அப்போதெல்லாம் குலதெய்வ கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்யுங்கள். வருடத்திற்கு ஒரு முறையாவது கட்டாயம் குலதெய்வ கோயிலுக்கு செல்ல வேண்டும். குலதெய்வத்தின் பாதத்தில் ஒரு விரலி மஞ்சள் வைத்து பூஜை செய்துவிட்டு அதை திரும்ப வாங்கி கொள்ளுங்கள். அதை வீட்டிற்கு கொண்டு வந்து ஒரு மஞ்சள் துணியில் கட்டி நிலைவாசலுக்கு உட்பக்கம், வீட்டிற்கு உட்பக்கம் இந்த மஞ்சள் கொம்பை மஞ்சள் துணியில் கட்டி மாட்டி வைத்தால் குலதெய்வம் உங்கள் வீட்டிற்குள் வரும். குலதெய்வத்தின் ஆசீர்வாதம் உங்கள் குடும்பத்திற்கு கிடைக்கும். வீட்டில் இருக்கும் கஷ்டங்களும் நீங்கும். மூன்றாவதாக சொல்லக்கூடிய விஷயம் கர்மா. கெட்ட கர்மாவை சேர்த்து கொள்ளாதீர்கள். நீங்கள் எந்த அளவுக்கு அடுத்தவர்களுக்கு பாவம் செய்து கெட்ட கர்மாவை செய்கின்றீர்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு கடன் சுமையும் கஷ்டமும் உயர்ந்து கொண்டேதான் செல்லும். கூடுமான வரை கர்மாவை குறித்து வாருங்கள். புண்ணியம் செய்யுங்கள். நீங்கள் செய்யக்கூடிய புண்ணியம் உங்களோடு செல்லாது, உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய சந்ததியினரையும் போய் சேரும். பாவம் செய்தால் பாவம் இரட்டிப்பாக அடுத்த சந்ததியினரையும் போய் சேரும். பார்த்துக்கோங்க. நல்லது நினைத்தால் நல்லது மட்டுமே நடக்கும்.
கோவிலுக்கு செல்லும் போது செய்யக்கூடாதவை. கோவிலுக்கு செல்லும் முன் வீட்டை சுத்தமாக துடைத்துவிட்டு பூஜை அறையை சுத்தம் செய்வது நல்லது. கோவிலுக்கு சென்று வந்த பிறகு விளக்கேற்றி வழிபடலாம். கோவிலுக்கு செல்லும் போது திரும்ப வந்த பிறகும் அசைவ உணவுகளை தவிர்க்க வேண்டும். குளிக்காமல் கோவிலுக்கு செல்லக்கூடாது. கோவில் உள்ளே நுழைவதற்கு முன்பாக முதலில் கோபுர தரிசனம் செய்ய வேண்டும். பலரும் கோவில் வாயிற்படியை மிதிக்காமல் தாண்டி செல்வார்கள். அதற்கு காரணம் என்னவென்றால் நமக்கு ஏற்படும் கஷ்டங்கள் அனைத்தையும் கோவிலின் வெளியே விட்டு தாண்டி போகிறேன் என்பதுதான் அர்த்தம். எனவே வாயிற்படியை மிதிக்காமல் செல்ல வேண்டும். மற்றவர்கள் கவனத்தை திசை திருப்பும் விதத்தில் ஆடைகளை அணிந்து செல்லக்கூடாது. விளக்கேற்றும் போது மற்றவர்கள் ஏற்றி வைத்த விளக்கின் மூலமாக நம் விளக்கை ஏற்றக்கூடாது. தீப்பொட்டி மூலமாகத்தான் விளக்கேற்ற வேண்டும். ஒருவர் ஏற்றிய விளக்கிலிருந்து கற்பூரத்தையோ ஊதுபத்தியோ ஏற்றக்கூடாது. காலையில் எழுந்ததும் பார்க்க வேண்டியவைகள்: கோவில் கோபுரம், சிவலிங்கம், தெய்வ படங்கள், நல்ல பூக்கள், தீபம், கண்ணாடி, சந்தனம், கன்று பசு, உள்ளங்கை, மனைவி, குழந்தைகள்.